mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ mugunthanmurali.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து mm ஆன்மீக கலச நேயர்களுக்கு அன்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஆதரவுகள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் அன்பு மாணவர்களுக்கும் அன்பு ஜோதிட சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம தொடர்ந்து லக்னத்தினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ பார்க்கக்கூடியது விருச்சிக லக்னம். காலபுருஷ தத்துவத்துக்கு இது எட்டாவது லக்னமாக இருக்கக்கூடியது விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம் எப்படின்றது பொதுவாக வந்து அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் தான் இந்த விருச்சிக லக்னம் என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். பொதுவாக இந்த லக்னத்துக்காரர்கள் எந்த ஒரு செயலை இறங்கினாலும் அதோட பின் விளைவுகளை பற்றி யோசிக்காம முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். எடுத்தா எடுத்தோம் கமுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இவங்க எல்லா செயல்பாடுகளுமே செய்து கொண்டு இருக்கும்போது அதனால ஒரு நிறைய காரிய தடைகளும் மனக்கவலைகள் வேதனைகளை இவங்களுடைய அமைப்பாற்றலுக்கு உருவாக்கி கொடுக்கும். பிற்காலத்தில் யோசிக்காம முடிவெடுக்கிறது இவங்களோட வாழ்க்கைக்கு பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல வந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வந்து நிறைய இடங்களுக்கு அனுபவிக்க வேண்டும், நிறைய இடத்துக்கு போக வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனால் அதிகமாக உழைப்பாங்க. அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு எதிர்பார்த்து செய்வாங்க, அது கிடைக்காது. கிடைக்காதுன்னு எதிர்பார்த்து செய்வாங்க, அது கிடைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நெகட்டிவ், நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் ஆப்போசிட்டாக நடக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக இவங்க எங்கே போனாலும் இவங்களோட நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் நெருங்கி இருக்க மாட்டாங்க. அடிக்கடி ஏதோ ஒரு பக்கம் பகை உண்டு பண்ணி விட்டுருவாங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனை தொந்தரவுல இவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய துன்பங்களை இவங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் விருச்சிக லக்னத்துக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஈன்றெடுத்த தாய் தந்தையர் அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் இவங்க எதிர்பார்த்த அன்பு பாசம் அவங்ககிட்ட இருந்து கிடைக்காது, அவங்க எதிர்பார்த்த அன்பு பாசம் இவங்ககிட்ட இருந்து கிடைக்காது. இது வாழ்க்கை முழுவதுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த இப்படியாப்பட்ட ஒரு விருச்சிக லக்னத்துக்காரர்கள் இவங்க வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள், தொழில், பொருளாதாரம், திருமணம், புதிய நபர்களை சந்திப்பு, அதேமாரி வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்தமாரி விஷயங்கள் எல்லாம் எந்த கிழமையில இவங்களோட வாழ்நாள் முழுவதும் ஏற்படுத்தி கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வியாழக்கிழமை நாளும் திங்கட்கிழமை நாளும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த மூணு நாட்கள் வந்து இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு செயலை இந்த நாளில் தொடங்கினாங்களோ இல்லை இந்த நாளில் கிழமையில பிறந்தவங்களுடைய நட்பு வச்சாலோ இவங்களுக்கு வலுவும் பலமும் முன்னேற்றமும் வாழ்க்கை முழுவதும் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த விருச்சிக லக்கணத்துக்காரர்களுக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறது, முக்கிய காரியங்கள் செய்கிறது, ஒரு படிப்பு விஷயமா போய் பார்க்கறது, இல்லை வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தை போய் பார்க்கறது, அரசாங்க உத்தியோகத்தை பார்க்கறது, தனியார் துறையில் தொழில் ஆரம்பிக்கலாம், இந்த மாரி ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் இந்த மாரி இருக்கிறவங்க எல்லாருமே புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் இவருடைய வாழ்நாள் முழுவதும் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்ற வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாலும் இவங்க வாழ்க்கை முழுவதும் நல்ல ஒரு இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நாளில் வந்து நம்ம சொந்தமாக தொழில் தொடங்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய நபர்கிட்ட நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தாலுமே நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாத அளவுக்கு ஒரு நிறைவான ஒரு அமைப்பாற்றலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த நட்சத்திரங்களை வரும் காலகட்டங்களில் கோயில் குளங்களுக்கு போகிறது, பயணங்கள் மேற்கொள்வது, முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, தானங்கள் கொடுப்பது, திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு முதல் முறையாக ஒரு பெண்ணை போய் பார்ப்பது, இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்தை உங்களோட வாழ்நாள் முழுவதும் குறித்து கொண்டு பயன்படுத்துகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இவங்க ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் வரும். அந்த மாரி ஒரு லக்னம் வரக்கூடிய இந்த முக்கிய முடிவில் எடுக்கணும், முக்கிய நபர்களை சந்திக்கிறது, அதேமாரி முக்கிய விருந்தினரோட வீட்டுக்கு வர வைக்கிறது இல்லை போகிறது, இப்படின்ற ஒரு விஷயத்துல எல்லாமே இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம், சிம்ம லக்னமும் மீன லக்னமும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் இந்த லக்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நட்பு வட்டங்கள், தொழில் செய்யக்கூடியது, முக்கிய நபருடைய நட்புகள் பலப்படுத்தி கொள்வது, இதுக்கு எல்லாமே இந்த லக்னத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்பான ஒரு முன்னேற்ற வளர்ச்சியெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் பலங்கள் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த மாரி விருச்சிக லக்னம் இவங்களோட வாழ்க்கையில நிறைய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். பண தட்டுப்பாட்டு பிரச்சனை வரும், கடன் பிரச்சனைகள் வரும், இல்லை வீட்டில் நிம்மதி இல்லாத பிரச்சனைகள், இந்த மாரிலாம் ஒரு மனக்கவலையில் வந்துச்சுன்னா இவங்க பிறந்த கிழமை என்ன கிழமை வருதோ அந்த கிழமையில மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப ஒரு விசேஷத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது வஸ்திர தானங்களும் கொடுக்கலாம். இதை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்ற வளர்ச்சிகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து புதுசாக லோன் போடுறாங்க, வீடு கட்டுறாங்க, பாதியில நின்று போச்சு, இந்தமாரி ஒரு கவலை இருக்குது. காரியத்தடை முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் பிரேக் ஆகிட்டே இருக்குது. முக்கிய நபரோட நட்புகள் வந்து திடீர்னு நட்பு வருது, திடீர்னு பிரிஞ்சு போயிடுது. சொந்த பந்தங்கள் பகையாக மாறுது, நண்பர்கள் பகையாக மாறுறாங்க, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முடியல. இப்படி ஒரு கஷ்டத்தை துன்பத்தை இருந்துச்சு அப்படின்னு தான் இவங்களுக்கு மிக மிக எளிய பரிகாரம், அதாவது இவங்களோட விருச்சிக லக்கணத்தவர்கள் இந்த ஒரு பரிகாரமே சிறப்பான ஒரு வெற்றி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லட்சுமி நரசிம்மர் கோயிலில் வந்து பானகம் செய்து, அங்கேயே போய் பானகம் செய்து அதை தானமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும், எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு பானகம் நீங்கள் கொடுத்துட்டு வர வர மிகப்பெரிய ஒரு வெற்றியும், அதே போல் வந்து தொழிலில் நஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதுனாலும் இது ஒரு பரிகாரத்தை செய்தால் இந்த பானகம் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயிலில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எளிமையான ஒரு பரிகாரம், குறிப்பாக பெண்கள், இந்த விருச்சிக லக்னமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் ஆகலை, அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கல, கல்வியில தடைகள் இருக்குது, அரசாங்க உத்தியோக பிரச்சனைகள் இருக்குது, பதவி உயர்வு கிடைக்கல, வீண் பெயர், கெட்ட பெயர், அவப்பெயர், அவமானங்கள், பிரச்சனைகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிறது, பணம் வாங்கி ஏமாத்திட்டாங்க, குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், குடும்ப ஒற்றுமை இல்லாத பிரச்சனைகள், பிரிந்த குடும்பங்கள், இந்த மாரி வாழ்க்கையில எந்த மாரி ஒரு சிக்கல் இருந்தாலும் இது மூன்றாவது பரிகாரமாக எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் போட்டு அதை தானமாக கொடுத்துட்டு அப்புறம் படையல் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தின் பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாத விருச்சிக லக்னத்தாரர்களுக்கு கிடைத்து வாழ்நாள் முழுவதும் நிறைய ஒரு சுபிட்சமான ஒரு தன்மைகள், பலங்கள், வளர்ச்சியிலெல்லாம் உங்களுடைய இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த வழிமுறைகள் நீங்கள் செய்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தை எல்லாம் இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா வகையிலுமே வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள், தொந்தரவு கொடுக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாண்டுட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். மிதுன லக்னத்தோட கூட்டு தொழிலோ, மனைவியோ, கண நண்பர்களோ இந்த மாரி விஷயங்கள் இருந்தால் இந்த விருச்சிக லக்னத்துக்காரனால விருச்சிக லக்னத்துக்காரர்கள் பெரிய பின்னடைவுகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நட்பு வட்டங்கள் யாரிடம் வைத்துக் கொள்ள வேண்டும், யாரிடம் நட்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த லக்னத்தினுடைய அடிப்படையில் வச்சு நீ தீர்மானித்துக் கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே ஒரு மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நம்முடைய mm ஆன்மீக கலச யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவுகள் கொடுங்கள். இந்த சேனலில் ஆன்மீகம், ஜோதிடம், பரிகாரம் என்று பல வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் தினந்தோறும் ஒரு தகவல் கூட உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவுகள் கொடுங்கள். அதேமாரி உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துர்க்கை மகாலட்சுமி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.